காட்டிற்கு இருக்க வேண்டியவர் தினகரன் என்று அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்ததற்கு பதிலடியாக ஜெயக்குமார் கடலுக்குள் இருக்க வேண்டியவர் என தினகரன் பதிலடி கொடுத்துள்ளார். மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் என்ற பெயரில் அமமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் திருச்சியில் பரப்புரை மேற்கொண்டார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அவர் மத்திய அரசின் தவறான அணுகுமுறையால் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்துள்ளது என்றும் தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டே பட்ஜெட் வெளியிடப்பட்டுள்ளது என்றும் விமர்சித்தார். கூட்டணி குறித்து ஐந்து கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். டிடிவி தினகரன் காற்றுக்குள் செல்ல வேண்டியவர் என அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சனம் செய்தது குறித்து கேட்டதற்கு தாங்கள் காற்றுக்குள் செல்ல தயார் என்றும் ஆனால் ஜெயக்குமார் கடலுக்குள் இருக்க வேண்டியவர் என்றும் தினகரன் காட்டமாக பதிலளித்தார்.
அமைச்சர் ஜெயக்குமார் வந்து ஒன்று சொல்லியிருக்காரு, சின்ன தம்பிகள்ங்கிறது வந்து திமுக தலைவர் மு க ஸ்டாலினும் டிடிவி தினகரன் தான் சின்ன தம்பிகள், அவங்க வந்து கா நாட்டில் இருக்கக்கூடாது, காட்டுக்குள்ளே தான் இருக்கணும்னு ஒரு விமர்சனம்.
நம்ம அண்ணன் மேதாவி ஜெயக்குமார் சொல்கிறார். அவர் சொன்ன மாதிரி நாங்கள்லாம் காட்டுக்கே போயிடுறோம். அவர் கடலுக்குள்ளே இருக்க வேண்டிய ஆளெல்லாம் வெளியில் கூடாது போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி.